எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல செப்டம்பர் 27, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். ஃப்ரைடே க்ளோசிங்ல மார்க்கெட் வந்து ப்ரெஷர்ல தான் இருந்தது. நேற்று ஒரு நாள்ல மட்டுமே மார்க்கெட் 1% கிட்ட வந்து கரெக்டா இருக்கு. இந்த வீக் ஃபுல்லாவே மார்க்கெட்டுக்கு அடுத்தடுத்து நெகட்டிவ் சென்டிமெண்ட் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. வீக்கோட ஸ்டார்டிங்ல H1B visa சம்பந்தப்பட்ட ஒரு அப்டேட் வந்திருந்தது. அதுல இருந்தே ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாமே அடி வாங்குச்சு. இப்போ ட்ரம்ப் வந்து நேத்து பிராண்டட் ட்ரக்ஸ் மேல 100% டேரிஃப் போட்டிருக்காரு. ஸோ அதனால ஃபார்மா செக்டர் மேல ப்ரெஷர் இருக்கு. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் வந்து ஹெவி ட்ரக்ஸ், ஃபர்னிச்சர் இந்த மாதிரியான இம்போர்ட்டட் ப்ராடக்ட்ஸ் மேலேயும் வந்து டேரிஃப் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதனால எல்லா செக்டர் மேலேயுமே எக்ஸ்போர்ட் பண்ற செக்டர்ஸ் எல்லாமே வந்து ப்ரெஷர்ல தான் இருக்கு. குறிப்பா ஃபார்மா மேல அவர் 100% டேரிஃப் போட்டது அப்படிங்கிறது இன்னைக்கு ஃபார்மா இண்டெக்ஸ்ல ஹெவியா வந்து ரிஃப்ளெக்ட் ஆச்சு. ஃபார்மா இண்டெக்ஸ் வந்து நேத்து ஒரு நாள்ல மட்டுமே 2% கிட்ட கரெக்டா இருந்தது. இந்த ஃபார்மா செக்டரோட சேர்த்து இந்த IT sector மேல இருக்கிற ப்ரெஷர் அப்படிங்கிறது ரெண்டு சைடுமே மார்க்கெட்டை வந்து கீழே தள்ளிட்டே இருக்கு. பட் பர்சனலா ஃபார்மா அண்ட் ஐடி இது ரெண்டுமே நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்பயுமே இதை வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் பெயினா தான் நான் வந்து பாக்குறேன். இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் ஒரு 3-5 இயர்ஸ்க்குள்ள வந்து எல்லாமே செட்டில் டவுன் ஆயிடும். திரும்ப கம்பெனிஸ் வந்து அதுக்கு என்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நம்புறேன். ஸோ இந்த மாதிரி டைம்ல ஸ்ட்ரீட்டே வந்து ரொம்ப ப்ரெஷர்ல ஒரு ஃபியர்ல இருக்கும்போது இந்த மாதிரி டைம்ல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இதுல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது தான் நான் வந்து நம்மளோட பாசிட்டிவா வந்து நான் பாக்குறேன். ஸோ ஃபார்மா ஐடி ரெண்டுலயும் வந்து எப்பப்ப நம்மளால எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு பொறுமையா அதுல வந்து அக்குமுலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணியிருக்கேன். அடுத்து இந்த வீக் ஃபுல்லா பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டி ஐடி வந்து 7.9% வந்து கரெக்டா இருக்கு ஒரு வீக்ல. அதே மாதிரி ஃபார்மா வந்து 5.2% வந்து கரெக்டா இருக்கு. ஸோ இந்த ரெண்டு செக்டாருமே வந்து இந்த வீக்கே வந்து ஃபுல்லாவே வந்து கரெக்டா இருக்கு. அதே மாதிரி எஃபிஐஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் ஃபுல்லாவே ஈக்விட்டியில வந்து செல்லிங்ல தான் இருந்திருக்காங்க. ஒரு நாள் கூட அவங்க பாசிட்டிவ்ல இல்ல. மண்டே 1900 கோடிக்கு விற்க ஆரம்பிச்சவங்க அங்கிருந்து இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி ஃப்ரைடே அதிகபட்சமா 5687 கோடிக்கு வந்து சேல் பண்ணியிருக்காங்க. இதே ஃப்ரைடே அன்னைக்கு டிஐஎஸ் வந்து 5000 கோடி கிட்ட பை பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்குமே மார்க்கெட் வந்து 1% கிட்ட கரெக்டா இருக்கு. இந்த இந்தியாவோட ஃபாரின் ஃபார்மா எக்ஸ்போர்ட்ஸ் மேல டேரிஃப் வந்து யூஎஸ் போட்டிருந்தாங்க. அதோட இன்னொரு கிளாரிபிகேஷன் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா ஜெனரிக் ப்ராடக்ட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் ஆகும்போது அது மேல எந்த இம்பாக்டும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த ஆர்டிக்கல்ல சொல்லியிருக்காங்க. இந்தியால இருந்து போற ஒட்டுமொத்த எக்ஸ்போர்ட் அப்படின்னு பார்த்தோம்னா $12.72 பில்லியன் வந்து ஃபார்மா மட்டுமே எக்ஸ்போர்ட் ஆகுது. இதுல நம்ம புரிஞ்சுக்கிற அளவுக்கு அதை நான் சொல்லணும் அப்படின்னா அமெரிக்கால 10 பிரிஸ்கிரிப்ஷன் வந்து எழுதி கொடுக்குறாங்க அப்படின்னா அதுல 4 பிரிஸ்கிரிப்ஷன் வந்து இந்தியால இருக்கிற கம்பெனிஸோட ப்ராடக்ட்ஸ்னாலதான் வந்து ஃபில் பண்ணப்படுது.
இப்போ ஜெனரிக்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறப்ப ஸ்பெஷாலிட்டி அண்ட் பிராண்டட் ஃபார்முலேஷன்ஸ் பண்ற அந்த கம்பெனிஸ்க்கு வந்து கொஞ்சம் இம்பாக்ட் வந்து ஹெவியா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த மாதிரி கம்பெனிஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சன்ஃபார்மா, டாக்டர் ரெட்டி, லூபின், சிப்லா இவங்க எல்லாருமே வந்து இந்த ஸ்பெஷாலிட்டி அண்ட் பிராண்டட் ஃபார்முலேஷன்ஸ் பண்ற ஒரு செக்மெண்ட்ல இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனிஸ்க்கெல்லாம் வந்து இம்பாக்ட்ங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து டாடா மோட்டார்ஸ்ல ஒரு பெரிய அப்டேட் வந்திருக்கு. ஆக்சுவலி ரெண்டு அப்டேட் வந்திருக்கு. ஒன்னு அப்டேட் என்ன அப்படின்னா, NCLT வந்து Tatamotors வந்து ரெண்டா டிமெர்ஜ் ஆகிறதா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த டிமெர்ஜரை வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ பேசஞ்சர் வெஹிக்கிள் ஒரு செக்மெண்டாகவும் கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து ஒரு செக்மெண்டாகவும் வந்து டிமெர்ஜ் ஆகுது அப்படிங்கிறது அப்ரூவ் ஆயிடுச்சு. இப்போ அந்த ரெண்டு கம்பெனி எப்படி நேம் பண்ண போறாங்க அப்படின்னா, TML commercial vehicles limited அப்படின்னு ஒரு கம்பெனியும் Tatamotors passenger vehicle limited அப்படின்னு இன்னொரு கம்பெனியாகவும் பிரியுது. நீங்க ஒரு டாடா மோட்டார் ஷேர் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1:1 வந்து அந்த ஷேர் வந்து ஸ்பிளிட் ஆகும். இப்ப Tatamotors என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ரெண்டு கம்பெனிக்கும் தனித்தனி சிஇஓஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிரீஷ் வாக் அப்படிங்கிறவர் வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட்டுக்கு சிஇஓவா இருப்பாரு. சைலேஷ் சந்திரா வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள் செக்மெண்ட்டுக்கு வந்து சிஇஓ இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா இந்த Tatamotors குரூப்புக்கு சிஎஃப்ஓவா ஆல்ரெடி இருந்தது வந்து பிபி பாலாஜி அப்படிங்கிறவர் இருந்தாரு. இப்போ அவரு யூகேல இருக்கிற JLRக்கு வந்து அவர் மூவ் ஆகுறாரு. இப்போ ரீசெண்டா அங்க வந்து அந்த சைபர் அட்டாக் நடந்து ஒரு சில இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த செக்மெண்ட்டுக்கு அவர் மூவ் ஆகுறதுனால தீமன் குப்தா அப்படிங்கிறவர் வந்து இப்போ இந்த செக்மெண்ட்டுக்கே வந்து சிஎஃப்ஓவா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டாடா மோட்டார்ஸ்ல இந்த மாதிரி டெவலப்மெண்ட் நடந்திருக்கு. அப்கமிங் வீக்ஸ்ல இந்த டிமெர்ஜர் அப்படிங்கிறது நடந்து யாரெல்லாம் டாடா மோட்டார் ஷேர் வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு அது வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட் ஒரு ஸ்டாக்காகவும் பேசஞ்சர் வெஹிக்கிள் செக்மெண்ட் வந்து ஒரு ஸ்டாக்காகவும் வந்து கிடைக்கும். இதன் மூலமா கம்பெனி வந்து அடுத்த ஃபியூ இயர்ஸ்ல வேல்யூ வந்து அன்லாக் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கம்பெனி சொல்லியிருக்காங்க. அடுத்து IndusIndbank. இந்த பேங்க் ஸ்டாக் வந்து நிறைய பேர் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இப்போ அந்த கம்பெனியில வேலை பார்த்த சிஎஃப்ஓ என்ன சொல்றாரு அப்படின்னா, 2015ல இருந்தே IndusInd பேங்கோட அக்கௌண்ட்ஸ் புக்ல வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த 1 இயர்ல பார்த்தோம் அப்படின்னா IndusIndbank வந்து 51% கிட்ட கரெக்டா இருக்கு. இப்போ இதோட புக் வேல்யூ அப்படிங்கிறது 826ல இருக்கு. ஷேர் வந்து 712 ரூபாயில இருக்கு. இது புக் வேல்யூட கம்மியா இருந்து அண்டர் வேல்யூடா நமக்கு தெரிஞ்சாலும் இதுல இருக்கிற அக்கௌண்டிங் இஷ்யூஸ் அப்படிங்கிறது ஒரு ரிஸ்கி பெட்டா தான் இதை வந்து நமக்கு மாத்துது. ஸோ இதுல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமா பார்த்துட்டு இதுல அப்டேட் என்ன அப்படிங்கிறத நோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டா இருக்கும். அடுத்து VodafoneIdea கடந்த ஒரு வாரமா இந்த ஷேரை வந்து ஏத்திட்டே இருந்தாங்க. ஏன்னா கவர்மெண்ட் வந்து இந்த ஏஜிஆர் ரிலீஃபுக்கு வந்து நாங்க டிஸ்கஸ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் அப்டேட் கொடுத்திருந்த காட்டியும், ஆனா ஃப்ரைடே வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த வோடாஃபோன் ஃபைல் பண்ண கேஸை வந்து நாங்க ஹியரிங்க்கு எடுத்துக்கல, அதை நாங்கள் தள்ளி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னங்காட்டி இதை ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்டா எடுத்துட்டு ஒரே நாள்ல ஷேர் வந்து 8% வந்து கிராக் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பென்னி ஸ்டாக்ல நியூஸ் அப்டேட்டுக்காக மார்க்கெட்டை ட்ரேட் ஆகும்போது இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து நம்ம சந்திக்க வேண்டி வரும். ஸோ லாங் டேர்ம்க்காக ஒரு ஷேரை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு முக்கியம். நியூஸ்ல வந்து என்ன நியூஸ் வருது, அதனால மார்க்கெட் வந்து மூவ் ஆகுது அப்படிங்கிறத வச்சு நம்ம இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரே நாள்ல நமக்கு வந்து ஒரு 7% 8% கீழே விழுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து Wareeenergies. இந்த Wareeenergies வந்து சோலார் பேனல் வந்து இந்தியாவிலே ஒரு பெரிய மேனுஃபேக்சர் பண்ற ஒரு கம்பெனி. இப்போ யூஎஸ்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கம்பெனி அமெரிக்காவுக்கு அவங்களோட ப்ராடக்ட்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணும்போது ஆன்டி டம்பிங் டியூட்டிஸ் வந்து கட்டாம எவேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து நாங்கள் விசாரிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் 7% வந்து மார்க்கெட்ல இந்த ஷேர் வந்து கரெக்டா இருக்கு. பட் இந்த ஷேர்ல வந்து ரொம்ப ஓவர் வேல்யூட் ஷேரு. ஸோ இதெல்லாம் வந்து நான் கன்சிடர் பண்றதே இல்லை. அடுத்து இந்தியாவுக்கும் அமெரிக்குமான ட்ரேட் டாக். இந்த ட்ரேட் டாக்ல திரும்ப அந்த ரெண்டு இஷ்யூ தான் வந்து பெருசா போயிட்டு இருக்கு. ஒன்று என்ன அப்படின்னா, இந்த ஃபியூயல் ரஷ்யால இருந்து நம்ம வந்து இறக்குமதி பண்ற ஃபியூயல் சம்பந்தப்பட்ட டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி அமெரிக்கா வந்து கான் முதலிட்ட அந்த அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டை வந்து ஓப்பன் பண்ணி தரணும் அப்படிங்கிற இந்த கோரிக்கை தான் வந்து திரும்ப வந்து டாக்ஸ்ல வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. அடுத்து டாட்டால இருந்து இன்னொரு அப்டேட். டாடா கேபிட்டலோட IPO வந்து அக்டோபர் 6ஆம் தேதி ஓப்பன் ஆகும். அது வந்து 17,000 கோடி வந்து ரைஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போன வருஷம் ஹூண்டாய் வந்து 27,000 கோடி ரைஸ் பண்ணதுக்கு அப்புறம் இன்னொரு பெரிய IPO வந்து மார்க்கெட்டுக்கு வரப்போகுது. இதே சமயத்துல 2024 பீரியட்ல SME side வந்து IPOல அப்ளை பண்ணி லிஸ்டிங் கெயின்ல வந்து ப்ராஃபிட் பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. நிறைய பேர் அதை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2024ல ஒரு SME company IPO அன்னைக்கு லிஸ்ட் ஆகிற அன்னைக்கு நெகட்டிவ் கெயின் தரது அப்படிங்கிறது 9% தான் இருந்தது. அது இந்த வருஷம் 37% இன்க்ரீஸ் ஆயிருக்கிறதுனால இந்த IPOல போய் இன்வெஸ்ட் பண்றது SMEல அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜென்ரலாவே IPO investing அப்படிங்கிறது இப்போ ரொம்ப ஓவர் வேல்யூட் செக்மெண்ட் ஆயிடுச்சு. இதுல SME IPO investing அப்படிங்கிறது ஒரு சூதாட்டம் மாதிரி ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ட்ரேடிங் மாதிரி அது வந்து ஆயிடுச்சு. அடுத்து யூஎன்ல ஒரு பெரிய அப்டேட் நடந்திருக்கு. இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் வந்து பேசும்போது இன்டர்நேஷனல் டெலிகன்ஸ் நிறைய பேர் வந்து அந்த ஹாலை விட்டு வெளியே போயிட்டாங்க. அந்த மீட்டிங்ல அவர் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஹமாஸ்க்கு எதிரான அந்த தாக்குதல் அப்படிங்கிறத நான் வந்து ஃபினிஷ் பண்ணணும், ஸோ அதை வந்து நான் இன்னும் இன்டிஃபை தான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதோட இஸ்ரேல் பாலஸ்தீன் டென்ஷன் அப்படிங்கிறது இன்னும் கண்டினியூ தான் ஆகும் அப்படின்னு தெரியுது. அடுத்து இந்துஸ்தான் யூனிலிவர் ஒரு FMCG company, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த GST changes வந்து அப்ளை ஆகிறதுக்கு அந்த டிலே நடந்ததுனால செப்டம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் வந்து டைம் இருந்ததுனால எங்களுக்கு வந்து டீலர்ஸ் கிட்ட இருந்து நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கல. அவங்க வந்து இருக்கிற ஸ்டாக்கை வித்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து பிளேஸ் பண்ணலாம் GST குறைஞ்சதுக்கு அப்புறம் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ குவார்டர் 2ல வந்து குரோத் வந்து ரொம்ப பிளாட்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து HULக்கு மட்டும் கிடையாது, எல்லா FMCG செக்டர்ஸ்க்கும் இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறேன். அதே மாதிரி எஃப்எம்சிஜி மட்டும் இல்லாம ஆட்டோ இந்த மாதிரி செக்மெண்ட்லயுமே ஜிஎஸ்டி கட்டுக்கு அப்புறம் தான் வந்து சேல்ஸ்ங்கிறது பயங்கரமா இருக்கு. மாருதி சுசுகில கூட 80,000 வெஹிக்கிள் கிட்ட வித்திருக்கோம் அப்படின்னு நேற்று வந்து நியூஸ்ல சொல்லியிருந்தாங்க. அடுத்து ITCHotels என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்பர் செக்மெண்ட்டை வந்து நாங்கள் வந்து ஃபாஸ்டர் ரேட்ல வந்து க்ரோ பண்றோம், அதுக்கான டிமாண்ட் வந்து இந்தியாவில இப்போ அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்தியா ரஷ்யா அமெரிக்கா வந்து நம்ம மேல டேரிஃப் போட்டதுக்கு அப்புறம் இந்தியா ரஷ்யாக்கான ரிலேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாவே வந்து இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு. இப்போ அக்ரிகல்ச்சர் ட்ரேட்லயும் வந்து ரெண்டு பேர்த்துக்குமான எந்த பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிற டாக்ஸ் வந்து திரும்ப ரிவைவ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து கோல்டு டு சென்செக்ஸ் ரேஷியோ வந்து 2014க்கு அப்புறம் இப்போ திரும்ப 1.4 வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் இந்த கடந்த ஒரு வருஷமா கோல்டு வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணதும் சென்செக்ஸ் வந்து ஒரு நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்ததும் தான் வந்து ஒரு காரணமா இருக்கு. ஆனா நம்ம 30 இயர்ஸ் ஆவரேஜ்ல பார்த்தோம்னா கூட இதோட கோல்டு டு சென்செக்ஸ் ரேஷியோ அப்படிங்கிறது 1.4% இருக்கு. ஸோ கோல்டு வந்து சென்செக்ஸை 30 இயர் டைம் ஃப்ரேம்லேயே வந்து பீட் பண்ணியிருக்கிறதா இந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்து முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல இதே மாதிரி உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.